ஹலோ ரீடர்ஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போற கதை என்னன்னா, ஒரு பொங்கலும் சில எச்சில் பருக்கைகளும் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. இந்த பேரை கேட்டாலே உங்களுக்கு வந்து வித்தியாசமாக இருக்கும், இவ்வளோ பெரிய பேரா இருக்கும். அண்ட் இதை கேட்டோன்னே என்னடா பொங்கலும் எச்சில் பருக்கைகளும் ஏதோ ஒரு மாதிரி கான்ட்ராஸ்டா இருக்கே, படிக்கணும் அப்படின்ற மாதிரி தோணும். ஸோ நான் முதல் முதல்ல இந்த தலைப்பை பார்த்து தான் என்ன இருக்குன்னு சொல்லி உள்ள போய் பார்க்கலான்னு சொல்லி நான் படித்தேன். இதனுடைய எழுத்தாளர் யார் எழுதுனா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அபிமானி அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் எழுதியிருக்காரு. இது வரைக்கும் நம்ம பார்த்த கதைகள்ல அதனுடைய ஆசிரியர்கள் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு உண்டு. ஆனா இவரை வந்து பரவலா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதனால இந்த எழுத்தாளர் உங்களுக்கு அறிமுகம் செய்யறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த எழுத்தாளரை பத்தின ஒரு சின்ன ஒரு இதை நான் சொல்றேன். இவருடைய இயற்பெயர் வந்து மணி அப்படிங்கிறது தான் இவரோட இயற்பெயர். இவர் எழுதுறதுக்காக அபிமானி அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். இவரோட பிறந்த மாவட்டம் வந்து தூத்துக்குடியில பிறந்திருக்காரு. அவர் தூத்துக்குடியில தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. இவருடைய சிறுகதைகள் ஃபுல்லா வந்து எப்படி இருக்கும்னா, ஆதிக்க சாதியினர் தலித் மக்களின் மீது ஏற்படுத்துகிற தாக்கத்தையும் அவர்கள் நிகழ்த்துகிற வன்முறையும் வந்து இவரோட கதைகள்ல சிறுகதைகள்ல பரவலா வந்து இவர் வந்து கேப்சர் பண்ணிட்டு வராரு. அண்ட் ஆதிக்க சாதியினர் தலித் மக்களை நோக்கி பயன்படுத்துகிற அந்த வசவு சொற்கள், அந்த சொற்கள்லையும் அந்த மொழியிலையும் இருக்கிற வன்முறையை இவரோட சிறுகதைகள்ல நீங்க வந்து அப்படியே அப்பட்டமா பார்க்க முடியும். நான் படிச்ச இந்த சிறுகதை, இப்ப நான் சொல்ல போற அந்த சிறுகதைகள்லையுமே அவ்வளோ வெளிச்சமா இருக்கு. எப்படி வந்து அவங்கள என்ன மாதிரியான வன்முறை வார்த்தைகளை அவங்க மேல பயன்படுத்துறாங்கன்றது இந்த ஒரு சிறுகதையில நமக்கு தெரியுது. ஸோ இதுதான் அவரை பத்தின ஒரு சின்ன உங்களுக்கு எழுத்தாளர் அறிமுகம் நான் கொடுக்கறது. ஸோ கதைக்குள்ள போலாமா? ஒரு பொங்கல் பண்டிகை அன்னைக்கு சாயங்காலம் நல்லா விளக்கெல்லாம் போட்டு, அந்த விளக்கு எப்படி இருக்குன்னு எழுதியிருக்காருன்னா, அந்த ஒரு வாழைப்பூ இருக்கும்ல, அந்த வாழைப்பூவை வந்து கட்டி தொங்க விட்ட மாதிரி அந்த குழல் விளக்குகள்லாம் வந்து தொங்க போட்டிருக்காங்க. நல்லா உயர உயரமா கம்பெல்லாம் கட்டி, இந்த எங்க ஊர் சைடு இருந்து கிடுகுன்னு சொல்லுவாங்க, அந்த ஓலை, பனை ஓலையோ தென்னை ஓலையோ, அந்த ஓலையெல்லாம் வச்சு நல்லா பின்னி ஒரு பெரிய கொட்டகை மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. எல்லாம் பொங்கல் பண்டிகை அப்படின்றதுனால எல்லா மக்கள் கையிலையும் கரும்பு, அப்புறம் இந்த பனங்கிழங்குலாம் சொல்லுவோம், உரிச்சு சாப்பிட்ற பனங்கிழங்கு, அந்த பனங்கிழங்கெல்லாம் எல்லா மக்கள்லாம் வச்சுக்கிட்டு அந்த இடத்த மொக்கிறாங்க. அந்த இடம் முன்னாடி வந்து அந்த இடம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, மாடுகள்லாம் இருக்குல்ல, நல்லா மாடுகள்லாம் எல்லாம் சேர்த்து போட்டு கட்டி ஒரு மந்தையா அந்த அந்த இடத்த கிராஸ் பண்ணி போனாலே சாணி நாற்றமும் மூத்திர வாடையும் வந்து அப்படியே கப்புன்னு அடிக்கும். அந்த கிராஸ் பண்ணி போற ஆளுக்கு. அந்த மாதிரியான ஒரு இடத்துல நடுவுல வந்து விளையாடுறதுக்கு மட்டும் கொஞ்சம் இடத்த காலியா விட்டுட்டு சுத்தி மக்கள் வந்து நிக்கிறாங்க. எல்லாம் தை மாசம் வேற, தை மாசம் பனி வந்து அப்படி தலையெல்லாம் நனைக்குது. நல்லா கையில கிடைக்கிற துண்டெல்லாம் நல்லா தலப்பா மாதிரி கட்டிட்டு அந்த மக்கள் வந்து ஜே ஜேன்னு நிக்கிறாங்க. பாக்குறதுக்கு கையில கரும்பு வச்சுக்கிட்டு வாயில சவைச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. என்ன விளையாட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பொங்கல் பண்டிகைக்கு விளையாடுற கபடி போட்டி வந்து அங்க நடக்க போகுது. அதை பாக்குறதுக்காக தான் அவ்வளோ சனமும் வந்து சுத்தி நிக்குது. பக்கத்துல பாலம் இருக்கு, பக்கத்துல தேட்டர்ஸ், பழனிவேல் தேட்டர் இருக்கு பக்கத்துல நமக்கு. அந்த பாலத்தோட அந்த விளிம்புல எல்லா மக்கள் உட்காந்துருக்காங்க. அந்த விளிம்புக்கு பின்னாடியும் அவ்வளோ பேர் நிக்கிறாங்க அந்த அந்த போட்டியை பாக்குறதுக்கு. மைக்ல வந்து அந்த அறிவிப்பு பண்றவரு கத்திக்கிட்டு இருக்காரு, மக்களே அமைதி அமைதி காக்கவும், இந்த மாதிரி விளையாட்டு வந்து கொஞ்ச நேரத்துல ஆரம்பிச்சிடும். யார் யாருக்கு நடுவில் விளையாட்டு அப்படின்னா, நம்ம அம்பேத்கர் அணிக்கும் முத்துவீரன் அணிக்கும் இடையில இன்னைக்கு போட்டி. அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு அணிக்கு நடுவில் போட்டி. நாளைக்கு இதில் ஜெயிக்கிற அணிகளுக்கு இறுதிப் போட்டி நடைபெறும் அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாம் அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. தன்னோட மகன் துரை விளையாடுறத பாக்குறதுக்கு சுப்பையனும் அந்த கூட்டத்துக்கு நடுவுல வந்து நிக்கிறான். ஆனா அவனுக்கு கபடி விளையாட தெரியுமான்னா அவனுக்கு கபடியெல்லாம் விளையாட தெரியாது. ஆனா தன்னோட மகன் வந்து அப்படியே வீராதி வீரன் சூராதி சூரன் சொல்லிட்டு கபடி விளையாட்டுல அவனை மிஞ்சதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு ஊரே பேசிட்டு இருக்கு. தன்னோட பையன் விளையாடுறத தானே வந்து பாக்குறானா எப்படின்னு சொல்லிட்டு தான் தான் பையன் விளையாடுறத முதல் முறையா பாக்குறதுக்கு இந்த பொங்கலுக்கு தான் அவனுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அவனும் வந்து அந்த பாலத்துக்கிட்ட உட்காந்துருக்கான். ஆனா ஃபர்ஸ்ட் புது படம் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு பொங்கலுக்கு, பக்கத்துல பழனிவேல் தேட்டரு. அங்க வந்து நைட் ஷோ பெல் அடிக்கிறது வந்து அவனுக்கு கேக்குது. அந்த பெல்லு கேட்டவொடனே அவனுக்கு படத்துக்கு தான் போகணும்னு நினைச்சேன், ஆனா பையன் விளையாடுறத பாக்குறத விட என் படத்துக்கு போயிட்டு என்ன பண்றது, அது முக்கியமா இது முக்கியமான்னு கேட்டா எனக்கு என் பையன் தான் முக்கியம். அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல அவன் வந்து வந்து தன்னோட பையன் விளையாடுறத பாக்குறதுக்காக வந்து உட்கார்ந்துருக்கான் அவ்வளோ கூட்டத்திலையும் அந்த பணியிலையும். அந்த அறிவிப்பு பண்றவரு அறிவிப்பு பண்றாரு. எல்லாம் ரெண்டு அணி வீரர்களும் வந்து உள்ள வராங்க. முதல்ல வந்து அம்பேத்கர் அணி வீரர்கள் உள்ள வராங்க. சுப்பையனோட பையன் துரை தான் வந்து அந்த அணியோட தலைவர், கேப்டன். அவன் ஃபர்ஸ்ட் வரான். அவனை பார்க்கும்போது பார்த்துக்கிட்டு இருக்க, வெளியே இருந்து பார்த்துட்டு இருக்க சுப்பையனுக்கு வந்து தன்னோட களைப்பு, இவ்வளவு வயசாயிடுச்சு, தள்ளாம இருக்கும், இதெல்லாம் மறந்து போயிட்டு அப்படியே அவனுக்கு ஒரு புது தெம்பு வந்து அவன் ரத்தம்லாம் அப்படியே சூடேறி புது தெம்பா அவன் பையனை பாக்குறான். சுப்பையன் கண்ணுக்கு வந்து அவன் மகன் துரை வந்து அப்படியே கம்பீரமா தெரிஞ்சான். ஒரு கருப்பு குதிரைக்கு வந்து நல்லா எண்ணெய் தேய்ச்சி விட்ட மாதிரி அவன் உடம்பு ஃபுல்லா அப்படியே மினுமினுக்குது. அதை பார்த்தவொடனே அவனுக்கு வந்து ரொம்ப பெருமையா இருந்தது. தன்னோட பையன் தான் ஒரு அணியை வந்து வழி நடத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு சுப்பையன் வந்து ரொம்ப பெருமையா உட்காந்து அந்த அணி வீரர்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கான். அவன் பாக்குறான், ஒரு ஒருத்தரா பாக்குறான். எல்லாருமே சொந்தக்கார பசங்களா தான் இருக்காங்க. இவங்க இந்த தெரு, இவங்க இந்த தெருக்காரங்க, இவன் வந்து இவன் எங்க சித்தப்பா பையன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிறான்.
அதுக்கப்புறம் முத்துவீரன் அணி வீரர்கள் எல்லாம் வராங்க. அவனை அந்த அணி வீரர்கள்லாம் பார்த்தோன்னே சுப்பையனுக்கு வந்து நெஞ்சில முள்ளு தச்ச மாதிரி அப்படியே வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவனுக்கு அப்படியே மண்டைக்குள்ள ஓடுது, இவங்கெல்லாம் வந்து அப்படியே பார்க்கவே அப்படியே நல்லா மோட்டா மோட்டாவா கை கால்லாம் நல்லா உருட்டுக்கட்ட மாதிரி இருக்கு. இவங்க எல்லாருமே வந்து வடக்கூர்காரங்க. இவங்க அடிக்கடி வந்து இதுல இந்த டீம்ல இருக்கிற எல்லாரும் அடிக்கடி வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு ஏதாவது ஒரு கேஸுக்காக ஆஜராகிறவங்க, சாராயம் காய்ச்சி இந்த ஊருக்குள்ள வித்துட்டு இருக்கவங்க, நிறைய அவங்க முகத்துல ஃபுல்லா தழும்பு இருக்கு. இந்த மாதிரியான இருக்கிறவங்க. இப்பதான் வந்து இவனுக்கு புரியுது இவங்க அணிக்கு ஏன் முத்துவீரன் அணினே பேர் வந்ததுன்னு சொல்லிட்டு. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி எல்லா தெருவுலையும் வந்து அடாதுடியா சண்டை போட்டுட்டு வம்பு இழுச்சிட்டு இருந்த அந்த முத்துவீரன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அகால மரணம் அடைஞ்சதுக்காக அவரோட நினைவாதான் இவங்க இந்த பேரே வச்சிருக்காங்கன்றது அப்பதான் சுப்பையனுக்கு தெரிய வந்தது. ஐயோ இவங்க கூட தான் நம்ம பையன் போய் விளையாட போறானா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து நெஞ்சில ஒரு மாதிரி முள்ளு தச்ச மாதிரி பத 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 பதன்னு இருக்கு. அதே பதட்டத்தோட என்ன நடக்குது, என்ன நடக்க போதோ, ஏது நடக்க போதோ அப்படின்னு சொல்லி அவன் பார்த்துட்டு இருக்கான். மேட்ச் வந்து ஆரம்பிக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. அவங்களாம் பாயிண்ட் எழுதுறதுக்கு ஒரு ஆளு, அந்த கரும்பலகையில பாயிண்ட் எழுதுறதுக்கு ஒரு ஆளு, பக்கத்துல ஒரு அந்த ஊரு பெரியவங்க ஒரு 4 பேர் வந்து பெஞ்ச் போட்டு உட்காந்துருக்காங்க. டாஸ் போடுறதுக்காக கூப்பிடுறாங்க 2 அணி தலைவர்களையும். அவன் ஒரு அணி தலைவனா தன்னுடைய பையன் வந்து போய் டாஸ் போட போறது. அதை பார்க்கும்போது அவருக்கு, ஏன்னா அவருக்கு பெருசா எதையும் பெரிய வெளி உலகம் தெரியாத ஒரு ஆளு, உள்ளுக்குள்ளேயே அந்த உள்ளூர் தான் எல்லாமே, அவர் உலகமே அதுதான். அதனால இந்த மாதிரி பார்க்கும்போது அவருக்கு அப்படியே ஏகப்பட்ட சந்தோஷம், அப்படியே சந்தோஷம் வந்து உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் அப்படியே பரவுது அவருக்கு. அதுதான் டாஸ் எல்லாம் போட்டு அந்த ரெஃப்ரி வந்து விசில் அடிச்சு மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இவங்க சைட்ல இருந்து முத்துவீரன் அணியில இருந்து போறாங்க, ரைடு போறாங்க, அங்க மேட்ச் நடக்குது. திரும்ப இவங்க அம்பேத்கர் அணியில இருந்து ரைடு போறாங்க, அவங்க புடிச்சிடுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் அந்த கபடி போட்டிக்கே ஒரு அழகோட அது நடந்துகிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் முத்துவீரன் வந்து ரைடு போறான். உள்ள போயிட்டு அந்த எதிரணி வீரர்கள் கிட்ட விளையாடுறான். அவன் வந்து பிடிக்க முயற்சி பண்ணாலும் அதை மீறிட்டு வந்து அந்த கோட்டை தொட்டுறான். ஒரு 3 பாயிண்ட் எடுத்து கொடுக்குறான் அவங்க அணிக்காக. 3 பேர் வந்து அவுட்டு. எல்லாத்தையும் சுப்பையன் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு, யார் என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க அப்படின்னு பார்த்துட்டே இருக்காரு. அவருக்கு வந்து இந்த முத்துவீரன் அணிக்காரங்களுக்கு விளையாடவே தெரியாத மாதிரி தோணுது. அவர் கண்ணுக்கு அவர் பார்க்கும்போது, என்னடா நீங்க கோட்டுக்கிட்ட வந்து பிடிக்கிறீங்க, அந்த டீம்ல இருந்து வந்தா நீங்க வந்து அவன் கோட்டுக்கிட்ட போன பிறகு அப்புறம் போய் பிடிக்கிறீங்க, எது கோடி எதுன்னே தெரியாம கீழே விழுகிறீங்க, சுத்தமா ஒண்ணுமே தெரியாத பயல்களா இருக்கீங்க நீங்க அப்படின்னு சொல்லி அவரே மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆட்டம் நல்லா போயிட்டு இருக்கு. அம்பேத்கர் அணி வீரர்கள், அம்பேத்கர் அணி தான் வந்து பாயிண்ட்ல வந்து லீடிங்ல இருக்காங்க. இப்பதான் ஆரம்பிக்குது ஒரு சச்சரவு. நடுவுல வந்து முத்துவீரன் அணி பின்னாடியில இருந்து ஒரு 4-5 பேர் கத்த ஆரம்பிக்கிறாங்க. அதாவது தன்னை விட கீழ் சாதியா இருக்கிற ஒரு சின்ன பசங்க கிட்ட தோக்குறதுக்கு அவங்க மனசு வந்து ஒத்துக்கல. அதனால அவங்களுக்கு கோபமும் அந்த இடத்துல வீரமும் வந்து அப்படியே கொப்பளிச்சுக்கிட்டு பின்னாடி இருந்து சில பேர் வந்து அவங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்றேன்ற பேர்ல கத்திக்கிட்டு இருக்காங்க. ஏ என்னடா பண்றீங்க, எரும மாடு பயலுக மாதிரி இருக்கீங்க, அந்த சுண்டக்கா பயலுகிட்ட தோத்துடாதீங்க, அப்படியே ஊருக்கே அசிங்கமா போயிடும், நீங்க தோத்துட்டீங்கன்னா ஊருக்குள்ளே வரக்கூடாது, இந்த சுண்டக்கா பயல்கள் நம்மளோட எச்சி பருக்கைய எடுத்து தின்ற பயலுக இவனுங்கிட்ட நீங்க தோத்துட்டீங்கன்னா அப்ப ஊர் பெரியவங்களுக்கு யாரு பதில் சொல்றது, நீங்களாம் ஊருக்குள்ளே வரக்கூடாது, அதை பாத்துக்க அப்படின்னு சொல்லி எல்லாம் கத்த ஆரம்பிக்கிறாங்க. ஆட்டம் வந்து அப்படியே விறுவிறுப்பா போகுது. முத்துவீரன் அணி வீரர்களுக்கு வந்து கோபமும் ரோஷமும் அப்படியே மண்டைக்கு ஏறிடுது. அதுக்கப்புறம் அவங்களோட விளையாட்டே அப்படியே உல்டாவா மாறிடுது. யாரு வந்தாலும் பிடிச்ச பனியனை கிழிச்சு இது பண்றது, பிடிச்ச அமுத்துறது, தோத்து போயிடுவோம் அவனை பிடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சாலும் அவனை பிடிச்சி அப்படியே 10 பேர் அப்படியே மேல விழுந்து அவனை நசுக்கிறது, கை கால்களை உடைக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள்ல அவங்க ஈடுபட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வசவு சொற்கள் இந்த பக்கமும் அந்த பக்கமும் அப்படியே இங்க இருந்து அங்கேயும் அங்க இருந்து இங்கேயும் தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. முத்துவீரன் அணி வீரர்கள் அப்படியே ரொம்ப கேட்கவே காதுல கேட்கறதுக்கே நாராசமா இருக்கிற வசவு சொற்கள்லாம் அம்பேத்கர் அணி மீத போட, இவங்க இந்த பக்கத்துல இளம் வீரர்கள் இவங்களும் இளம் வயசுக்காரங்க எல்லாரும் இவங்களும் வந்து சேர்ந்து ஈடு கொடுத்து இவங்களும் திட்டுறாங்க, அவங்களும் திட்டுறாங்க. அது வந்து ஒரு கைகலப்பா மாறுது. அப்படியே கூட்டம் எல்லாரும் அந்த இதுக்குள்ள நோக்கி போறாங்க, ஆடுகளத்தை நோக்கி போறாங்க. மக்கள் எல்லாம் சமாதானப்படுத்துறதுக்கு போறாங்களா சண்டை போடுறதுக்கு போறாங்களான்றது தெரியல. அதுக்கப்புறம் எல்லா கூட்டமும் கலைஞ்சு ஓட ஆரம்பிச்சிருச்சு. என்ன நடந்ததுன்னே தெரியல. சுப்பையனுக்கு அப்படியே நெஞ்ச பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. பிள்ளைக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மகனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்ற அப்படியே வேண்டிக்கிட்டே இவனும் உள்ள போக ட்ரை பண்றான். அதுக்கப்புறம் எல்லாரும் சண்டை நடக்குது, எல்லாம் கலைஞ்சு போயிடுறாங்க. அந்த இடத்துல யாருமே இல்லை. போலீஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இவர் வந்து போயிட்டு பக்கத்துல இருக்க அந்த முத்துமாரியம்மன் கோயில் பக்கத்துல இருக்க ஒரு வேப்ப மரத்துக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சுக்கிறாரு. அங்க வந்து பக்கத்துல இருக்கிற அந்த பொங்கல் அன்னைக்கே பக்கத்துல இருக்கிற அந்த கடைகள்லாம் வந்து க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ சண்டை வந்துருச்சு, ஏதோ நான் கடைக்கு ஏதோ எந்த ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே அந்த இடமே வந்து ஆளரவுமே இல்லாம அப்படியே அமைதியாயிடுச்சு. என்ன இது வரைக்கும் என்ன நடந்ததுன்றதே தெரியாத மாதிரி. அப்புறம் இருள்ல இருந்து 2 வெளிச்ச கம்பிகளை நீட்டிக்கிட்டு ஒரு போலீஸ் வேன் வந்து வருது அந்த இடத்துக்கு. போலீஸ் வெளியே வந்து போலீஸ் வந்து எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்கும்போது அப்படியே ஊர்க்காரங்கெல்லாம் வந்து சேர்ந்துக்கிறாங்க, என்ன நடந்துச்சு எது நடந்துச்சு அப்படின்றத பேசுறதுக்காக சொல்றதுக்காக. அப்படியே அந்த கூட்டத்துல சுப்பையனும் போய் நின்னுக்கிறாரு. விசாரிக்கிறாங்க, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு, ஏன் என்ன என்ன கலவரம், யார் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எல்லாம் நடந்து விசாரிக்கிறாங்க. எல்லாம் விசாரிச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து சுப்பையனுக்கு ஒரு மாதிரி நிம்மதி. சரி ஓகே, நம்ம பையன் வந்து எப்படியோ தப்பிச்சிட்டான், துரைக்கு வந்து ஒன்றும் ஆயிருக்காது, அவன் தப்பிச்சிட்டான் போயிருப்பான் இந்நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மன நிம்மதியா இருக்கு. அந்த நிம்மதி கொஞ்ச நேரம் கூட நிலைச்சு நிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லலாம். கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாரும் அந்த டார்ச் லைட் அடிச்சு பாக்குறாங்க கீழே. ஏன்னா எல்லா லைட்டும் உடஞ்சிருச்சு, பிடுகு கம்பு கிம்பெல்லாம் புடுங்கி அப்படியே அடிச்சு எல்லாம் அப்படியே நாசமா ஆக்கிட்டாங்க அந்த இடத்தையே. சுப்பையன் வந்து அப்படியே பாக்குறாரு, கீழே பாக்குறாரு.
அந்த மாட்டு சாணமும் மூத்திரமும் கிடந்த அந்த போற வரவங்களை முகம் சுளிக்க வைக்கிற அந்த அந்த ஒரு வாசனையையும் அந்த ஒரு இயல்பையும் கொண்ட அந்த இடத்துல ஃபுல்லா பரவலா ரத்தம் வந்து அப்படியே கட்டி கட்டியா உறைஞ்சு அங்கங்க ரத்தமா இருக்கிறத அவர் பாக்குறாரு. அந்த நாற்றத்தை விட அவருக்கு வந்து இந்த கவிச்சி நாற்றம் வந்து ரொம்ப குடலை பிரட்டுறதா இருந்தது அந்த நேரத்துல.